இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, waste paper வச்சு வேஸ்ட்டாக இருக்கிற பேப்பர்லாம் வச்சு நம்ம கூடை ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் முறம் மொழுவுறது எப்படிங்கிறதையும் காமிக்க போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து தண்ணி படாமல் வச்சுக்கணும் நம்ம. இப்போ நான் வந்து வாய் வந்து மொழுகியிருக்கேன் திரும்ப, அதனால் இது இன்னொரு நாள் காயணும். இது பார்க்குறதுக்கு ஈரம் மாதிரி தெரியுது, அது காஞ்சா சரியாயிடும். நான் ரெண்டாவது நாள் 2-3 நாள் கழித்து அந்த வாய் மெழுகியிருக்கேன். இது சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள் நீங்களும். இப்போ வந்து அதுக்கு நான் வந்து waste paper எடுத்து ஊற வச்சுக்கிறேன். இப்போ நான் 2 நியூஸ் பேப்பர் எடுத்துக்கிறேன். 2 நியூஸ் பேப்பர் எடுத்து ஊற போட்டுக்கிறேன் பாருங்கள். போட்டுட்டு நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வெந்தயம் போட்டுட்டு அது முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா நனைச்சிட்டு ஃபுல்லாக நனையிற வரைக்கும் தண்ணி பார்த்துட்டு முழுகிருக்கான்னு பார்த்துட்டு ஃபுல்லாகவே நனைச்சி வச்சுருங்க. நல்லா எல்லாமே ஊறணும். எல்லாமே நல்லா ஒரு நாள் ஃபுல்லாகவே ஊறணும். கூடுதலாக ஒரு 2 நாள் ஊறினா கூட தப்பு இல்லை, 2 நாள் கூட ஊறலாம். இப்போ 2 நாள் ஆச்சு, நான் ஊற வச்சு 2 நாள் ஆச்சு. எனக்கு நேரம் இல்லாததுனால 2 நாள் கழித்து தான் நான் அரைக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நான் அடிக்க போகிறேன். இப்போ நான் எல்லா வெந்தயத்தையும் போட்டுட்டு எல்லா பேப்பர் வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடிச்சிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக அதே தண்ணியை வடிகட்டி ஊற்றிக்கிறேன். இப்போ அது கூட நான் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். அப்போ தான் வண்டு பிடிக்காமல் இருக்கும். முறத்தில் முழுகணும்னாலோ கூடை செஞ்சாலோ வண்டு பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். நல்லா வழுவழுன்னு இப்போ அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த வெந்தயம் போட்டதுனால நல்லா குழ குழப்பாக இருக்கும். நல்லா குழ குழன்னு இருக்கு பாருங்கள். நல்லா பேஸ்ட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டேன். அரைச்சி ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா நைஸாக ஒத்தாப்பில் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த அளவு தான் கன்சிஸ்டன்சி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டோம்னா நம்மளுக்கு காயறதுக்கு லேட்டாகும். அதனால் இப்போ நான் காமிக்கிற பதத்தை பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இது மாதிரியே இருந்தால் போதும். இதே அளவு நீங்களும் அரைச்சிங்க. இப்போ நான் அந்த முறத்தில் வந்து அந்த பேத்துக்கிட்டு வர்ற அந்த இதெல்லாம் எடுத்து விட்டுறேன். இப்போ நான் அதெல்லாம் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். மேலே தூக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே அது மேலே பூசலாம். பூசினாக்கா ரொம்ப வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும் முறம். அதுக்காக நான் வந்து அது பிரிஞ்சிருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இப்போ நான் வந்து அதில் வந்து பூசி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. எங்கெங்கே பேத்துட்ருக்கோ அதெல்லாம் எடுத்துடுறேன் நான்.
அதெல்லாம் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். லைட்டாக தூக்கிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எடுத்துறேன். எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஒரே மட்டமாக இருக்குது. இந்த இடம்லாம் பேத்துக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். அதையும் எடுத்துகிட்டு இந்த பக்கமும் எடுத்துட்டேன். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் மொழுக போகிறேன். இப்போ நான் அந்த பள்ளமாக இருக்கிற இடத்துலலாம் நல்லா நிறையா பேஸ்ட்டு வச்சுட்டு ஒரே மட்டமாக இருக்கிறதுக்காக கையால் அப்படி தடவி தடவி மொழுகுனோம்னா ஒரே மட்டமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் நம்ம புடைக்கிறதுக்கும் இடுக்கலையெல்லாம் போய் மாட்டாமல் நல்லா கொழித்து எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். உருண்டு ஓடும், உளுந்து பயிறு எல்லாம் கொழிக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும், உருண்டு ஓடும். அதை மாதிரி இப்போ நான் எல்லா பக்கமும் பூசிட்டு ஒரே மட்டமாக அந்த பேஸ்ட்டை வச்சு பூசிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நான் சீக்கிரமாக இதை வந்து போட்டிருக்கேன். பூசிட்டு இப்போ காமிக்கிறேன். எல்லா பக்கமும் மெழுகிட்டேன். நம்ம பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பதிலாக இதேமாரி செஞ்சோம்னா வெயிட் இல்லாமல் இருக்கும். நம்ம பெயிண்ட் அடித்தோம்னா கொஞ்சம் வெயிட்டாக தெரியும். இது வந்து காஞ்சிச்சின்னா வெயிட்டே இருக்காது, முறம் ரொம்ப லேசாக இருக்கும். அதுமாரியே நம்ம பண்ணால் ரொம்ப 2 நாள்லேயும் காஞ்சி போய்டும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இப்போ அடுத்தது வந்து நான் அந்த முறம் மொழுகிட்டேன். அடுத்தது வந்து ஒரு குண்டான் நம்ம எடுத்து என்ன சைஸ் வேணுமோ நம்ம எடுத்துகிட்டு அதில் பிளாஸ்டிக் கவரை போட்டுக்கிறோம். கவர் போட்டுக்கிட்டு இப்போ கவர் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ரப்பர் பேண்டு, அது நவுறாமல் இருக்கிறதுக்காக ஒரு ரப்பர் பேண்டும் போட்டுக்கிறேன். நல்லா ரப்பர் பேண்ட் போட்டுட்டு இப்போ நான் அந்த பேஸ்ட் எடுத்து அதில் வச்சு, இந்த பேப்பர் பேஸ்ட் எடுத்து அதில் வச்சிடுறேன் பாருங்கள். அழகாக தட்டிட்டு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ தட்டிக்கலாம். நான் மெலிசாக தான் தட்டியிருக்கேன். இப்போ மெலிசாக தட்டிட்டேன். அது மேலே அடியில் வந்து குண்டா கீழே வச்சோம்னா அப்படி ஆடும். அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ லைட்டாக மட்டம் பண்ண போகிறேன். அதை லைட்டாக மட்டம் பண்ணி வச்சிடுறேன் பாருங்கள். அடி பேஸ் மட்டும் மட்டமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆடாமல் இருக்கும் அந்த குண்டான். அதுக்காக அதை மாதிரி செஞ்சுருக்கேன். இல்லை நீங்கள் அதை மாதிரி பாத்திரம் இருந்தால் கூட வச்சுக்கலாம். இது ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. இப்போ நான் எடுத்து வெயிலில் காய வச்சுட்டேன். இப்போ வந்து மறுநாளே இது வந்து காஞ்சிரும். ஒரு நாள்லேயே காஞ்சி போய்டும் முறம். இப்போ இது வந்து மறுநாள் ரெண்டாவது நாள் பாருங்கள், இப்படி தான் காஞ்சிருக்கு. முறம் வந்து காஞ்சிடுச்சு பாருங்கள் ரெண்டாவது நாள். இப்போ முறம் காய வச்சு எடுத்துட்டேன். முறம் சூப்பராக காஞ்சிடுச்சு, லேசாகவும் இருக்குது, நம்ம புடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே நாளில் காஞ்சிடுச்சு முறம் மழுகுனது. எவ்வளோ அழகாக சூப்பராக மழுகி வச்சு பாருங்கள். நல்லா புடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்தது இப்போ வந்து 3 நாள் ஆச்சு. மூணாவது நாள் நான் இப்போ இதை வந்து காய வச்சுட்டுருக்கிறேன். வெயில் ரொம்ப இல்லாததுனால எனக்கு 3 நாளாக இருக்குது. மெலிசாக தான் இருக்குது அந்த பேஸ்ட்டு. நம்ம கனமாக வேணும்னு சொல்லிட்டோம்னாக்கா நம்ம இன்னொரு தடவையும் இப்போ காஞ்ச பிறகு அது மேலேயும் பேஸ்ட்டு வச்சு நம்ம கனமாக வேணாலும் இன்னும் 2 நாள் காய வச்சு பூசிக்கலாம். மேலே மேலே பேஸ்ட்டு வச்சு கூட நம்ம காய காய 2 நாளைக்கு எடுத்து 2 அடுக்காக 3 அடுக்காக கூட பூசிக்கலாம். நான் ஒரு அடுக்கோட விட்டுட்டேன். இப்போ லேசாக தான் இருக்கும், ஆனால் அழகாக இருக்கும். இப்போ இதில் பூ ஏதாவது வெயிட்லெஸ்ஸாக உள்ளது நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் மேலே வந்து ஒரே மட்டமாக மெழுகிட்டு இப்போ வாயெல்லாம் மெழுகி காமிக்கிற பாருங்க. ஒரே மட்டமாக இல்லாமல் இருக்குல்ல, பிசுறாக இருக்குது. அதுக்காக நான் வந்து மட்டம் பண்ணி காமிக்கிறேன் வாயெல்லாம். இந்த வாய் பக்கம் நல்லா மட்டம் பண்ணி காமிச்சிட்டேன் பாருங்க. இதை அப்படியே காய வச்சிடுறேன். காய வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து இது வந்து காய வைக்காமல் இப்போ காமிச்சிருக்கேன். இது காஞ்சோன்னே எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதை காய வச்சு காமிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. இப்போ முறமும் இதுவும் சூப்பராக செஞ்சு வச்சு இதேமாரியே நீங்களும் செய்யுங்க. இதில் பெயிண்ட் வேணாலும் அடிச்சுக்கலாம். நம்ம இந்த கூடை தாள் கூடையில் நம்ம பெயிண்ட் கூட அடிச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். நம்ம என்ன கலர் வேணுமோ பெயிண்ட் அடித்து வச்சுக்கலாம். நான் சும்மா பூ கூடைக்காக இதை எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் சரியாக காயலை, அந்த வாய் பக்கம்லாம் நான் காயலை. நான் இப்போ வீடியோக்காக இதை உடனே எடுத்துட்டேன். நல்லா காஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். இதில் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.